அனைவருக்கும் வணக்கம். நம்ம KalviQuyil channel உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 5ல் கற்கண்டு என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதியில் தொகைநிலை மற்றும் தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த பதிவில் தொகைநிலை தொடர் அப்படின்னு என்னென்னு பார்த்துருவோம். இப்போ சொல் தொடர் ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். ஒரு எழுத்துக்கள் தனியாக நின்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நின்று பொருளை கொடுத்தாவே அதுக்கு பேர் தான் சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவே தொடர் அப்படின்னா என்னென்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அதுக்கு பேர் தான் என்னென்னு சொல்லலாம்னா தொடர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது இயல்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இங்கே தொகைநிலை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தொகைனா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொகை என்பது மறைந்து அப்படின்னு அர்த்தம். தொக்கி வருதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரெண்டு சொற்களுக்கு நடுவில் ஏதாவது ஒரு எழுத்தோ அல்லது சொற்களோ இல்லை பண்புகளோ இல்லை செயல்களோ மறைந்து வந்தால் அதுக்கு பேர் தான் தொகைநிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவே தொகாநிலை என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிப்படையாக வருவது. உருபுகளோ அல்லது வினையோ பண்போ வெளிப்படையாக வந்துச்சு, அதாவது இரண்டு சொற்களுக்கு நடுவில் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் தொகாநிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பாடப்பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாருங்கள், ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவதை சொல் என்பதை அறிந்தோம். முன் வகுப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். சொல் அப்படின்னா என்னென்னா, ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது. ஒரு எழுத்து தனித்து நிற்பதற்கு சான்று அப்படின்னு பார்த்தோன்னா தீ, ஈ, கை, my அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 இருக்கிறதையும் முன் வகுப்புகளில் நம்ம பார்த்துருக்கோம். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் என்பதையும் அறிவோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் கொடுத்தா அதுக்கு பேர் சொற்றொடர் அப்படின்னு சொல்லலாம், தொடர் அப்படின்னு நம்ம தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பால் பருகினான் வெண்முத்து. இங்கே பால் பருகினான்னா பாலை குடிச்சிருக்கான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெண்மை நிறத்தில் முத்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தொடரையும் நல்லா பார்க்கணும். என்னும் தொடர்களை பாருங்கள். இவை பாலை பருகினான், வெண்மையான முத்து என்னும் பொருள்களை தருகின்றன. நம்ம பால் பருகினான்னு எடுத்தோடனே நமக்கு பொருள் புரிஞ்சிடுது. ஆனால் இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? பாலை பருகினான் அப்படிங்கும்போது அங்கே ஐ அப்படின்ற ஒரு உருபு அங்கே மறைஞ்சு வந்திருக்கு.
வெண்மை ஆன முத்து, இங்கே வெண்மை அப்படின்ற மை விகுதி வந்திருக்கு, ஆன அப்படின்ற ஒரு உருபு வந்திருக்கு. இதை நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இது எல்லாமே வெண்முத்துன்னு சொல்லும்போது மறைஞ்சு வந்துடுது. முதல் தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபும், அடுத்த தொடரில் மை என்னும் விகுதியும் ஆன என்னும் உருபும் மறைந்து நின்று பொருளை உணர்த்துகின்றன. நம்ம வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லிட்டு சென்ற இயல் 4 வேற்றுமை அப்படின்னா அதனுடைய வேற்றுமையினுடைய வகைகள், அதனுடைய வேற்றுமை உருபுகள் நம்ம பார்த்தோம். ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்று சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அந்த மை விகுதி பெற்று வரக்கூடியது அதெல்லாம் பின் வகுப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பால் பருகினான் அப்படின்னு சொல்லும்போது பாலை பருகினான், வெண்முத்து அப்படின்னு சொல்லும்போது வெண்மை ஆன முத்து அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு உருபுகளும் அது மட்டும் இல்லாமல் அதில் விகுதியும் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி அதாவது மறைந்து வருமானால் அதனை தொகைநிலை தொடர் என்பர். ரெண்டு சொற்களுக்கு நடுவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கலாம். இரண்டு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகள், அதாவது மொத்தம் 8 வேற்றுமைகள் இருக்குது. அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உருபுகள், அந்த 6 வேற்றுமை உருபுகளோ அது மட்டும் இல்லாமல் வினை, வினைனா செயல், தொழில் அந்த அடிப்படையில் வரக்கூடியது. பண்பு, பண்பு என்றால் குணம், அந்த விகுதிகள்லாம் மறைஞ்சு வருதுன்னு சொன்னோம்ல, அதாவது மை விகுதி மறைந்து வருவது. இந்த உருபுகளோ தொக்கி அதாவது மறைந்து வந்துச்சு அப்படின்னா அதைத்தான் நாம் தொகைநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொகை என்றால் மறைந்து வருவது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் 6 வகைப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறிப்புகள் எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு இலக்கண குறிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தின்னு இதை எடுத்துக்கலாம். இந்த 6 வகைகளையுமே நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சொல்லை கொடுத்து இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்க சொன்னால் நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் இலக்கண குறிப்புகளை கண்டுபிடிக்க சொல்லும்போது இதனை விதிகள்லாம் நம்ம மனசில் பதிவு வச்சுருந்தோம் அப்படின்னா எளிமையாக அதை கண்டுபிடிச்சி நம்ம சரியான விடை எழுதி மதிப்பெண்கள் பெற்றுவிடலாம். இந்த தொகைநிலை தொடர் 6 வகையை பிரிக்கலாம். 1 வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்ட்டு தொகைநிலை தொடர்கள் மொத்தம் 6 வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வேற்றுமையை பற்றி நம்ம முன் வகுப்புகளில் படிச்சிருக்கோம்.
அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். வேற்றுமைனா என்ன, வேற்றுமையினுடைய வகைகள் எல்லாமே சொல்லியிருக்கோம் அந்த வீடியோவில். இப்போ வேற்றுமை தொகைனா என்ன? தொகை என்றால் மறைந்து வருவது, வேற்றுமை மறைந்து வருவது. வேற்றுமை மறைந்து வருவது அப்படின்னா வேற்றுமை உருபுகள் மறைந்து வருவது அப்படின்னு அர்த்தம். இதில் எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், திருக்குறள் படித்தாள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இதுக்கு நம்ம பொருள் புரிஞ்சிக்க முடியும். திருக்குறளை படித்தாள் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். திருக்குறளை அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஐ என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே மறைந்து வருகிறது. இப்படி மறைந்து வரக்கூடியதை தான் நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நம்ம பாடப்பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு, இத்தொடர் திருக்குறள் படித்தாள், இத்தொடர் திருக்குறளை படித்தாள் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. இரு சொற்களுக்கும் இடையில் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அதாவது முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில், இங்கே திருக்குறள் படித்தாள் அப்படின்ற ரெண்டு சொற்களுக்கு நடுவில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால், இங்கே என்ன வேற்றுமை உருபு? இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து நின்று பொருளை கொடுக்கறதுனால இதுக்கு பேர் தான் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே ஒவ்வொருத்துக்கும் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் எடுத்துக்காட்டுகள் சொல்லியிருக்காங்க. திருவாசகம் படித்தான் அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கணும்? திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இதை வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். தலை வணங்கு, தலையால் வணங்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி ஆள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வேற்றுமை உருபு இங்கு மறைந்து வந்ததுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்திற்கு சென்றான் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். அப்படி பொருள் எடுக்கும்போது கு என்று சொல்லக்கூடிய நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கனால இது நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கடுத்தது மலை வீழ் அருவி. இதில் மழை இன் வீழ் அருவி அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது இன் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கனால இது ஐந்தாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். கம்பர் பாடல், இதில் கம்பர் அது பாடல் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கும் போது அது என்று சொல்லக்கூடிய ஆறாம் வேற்றுமை உருபு இங்கே மறைந்து வந்ததுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். மலை குகை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மலையின் கண் குகை அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். இங்கே கண் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வேற்றுமை உருபு இங்கே மறைஞ்சு வந்ததுனால இது ஏழாம் வேற்றுமை தொகை அப்படின்னு எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து கண்டிப்பாக 2 ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுவும் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதாவது நம்ம இலக்கண குறிப்புகளில் நம்ம படிச்சிருப்போம்.
இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கே உருபுனா நமக்கு தெரியும், ஐ ஆள்கு இன் அது கண் அப்படின்றது. இங்கே பயன் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ரொம்ப அடிப்படை இலக்கணம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பின் வகுப்புகளில் உங்களுக்கு இலக்கண குறிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாக எளிமையாக கண்டுபிடிச்சு எழுதிடலாம். கவனிங்க, பணப்பை அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது பணத்தை கொண்ட பை என விரிந்து பொருள் தருகிறது. பணத்தை கொண்ட பை, பணப்பை அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக இருக்குது. பணம் பை அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் இருக்குது. அது விரித்து சொல்லும்போது பணத்தை கொண்ட பை அப்படின்னு சொல்லும்போது பணத்தை அங்கே ஐ வந்திருக்கு, கொண்ட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்திருக்கு. இது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். பணம் பை என்னும் இரு சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் வேற்றுமை உருபும் கொண்ட என்ற சொல்லுருபும், அதாவது உருபினுடைய பயன், அந்த கொண்ட என்று சொல்லக்கூடிய அந்த சொல் உருபுக்கு பயனாக வந்திருக்கு. அதனால தான் பயன்னு சொல்கிறோம். எந்த உருபுக்கு பயனாக? ஐ என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பயனாக அந்த கொண்ட என்று சொல்லக்கூடிய சொல் வந்திருக்கிறனால இதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ரெண்டும் சேர்ந்து மறைந்து வந்திருக்கு. அதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபும் சரி பயனும் சரி ரெண்டுமே சேர்ந்து மறைந்து வர்றதுக்கு பேர் தான் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் அதன் பொருளை விளக்கக்கூடிய சொல்தான் பயன் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், உருபு மறைஞ்சிருக்கும். அதாவது ஐ ஆள்கு இன்னது கண் என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உருபுகள் மறைஞ்சு வந்திருக்கும். அதன் பொருளை விளக்கக்கூடிய சொல் அதுதான் பயன். உருபை விளக்கக்கூடிய சொல் அதுக்கு பேர் தான் பயன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே மறைஞ்சு வர்றதுனால இதுக்கு பேர் உடன் தொக்க தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம். இங்கே ஐ கொண்ட அப்படின்னு வந்திருக்கு. ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு, கொண்ட என்பது அந்த உருபுக்கு பயனாக வரக்கூடியது. அதாவது என்னன்னு சொல்கிறாங்கன்னா உருபை விளக்கக்கூடிய சொல் தான் அந்த கொண்ட என்று சொல்லக்கூடிய சொல். அதுதான் பயன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே மறைஞ்சு வந்திருக்கனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லணும். அதுக்கடுத்து பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பொற்சிலை, பொன்னால் ஆகிய சிலை. ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. அதை விளக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல், அதாவது பயன்தான் ஆகிய என்று சொல்லக்கூடிய ஒரு சொல். பொன்னால் ஆகிய சிலை என்று சொல்லும்போது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்கிறோம். நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு சான்று பாருங்க. மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. கட்டப்பட்ட அப்படின்னு சொல்லும்போது அந்த உருபை விளக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட சொல் கட்டப்பட்ட.
அதுதான் பயன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே மறைந்து மாட்டு கொட்டகைன்னு வர்றதுனால இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லலாம். இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோன்னா, சொல்னா என்ன, தொடர்னா என்ன, தொகைநிலை தொடர்னா என்னன்னு விளக்கம் பார்த்தோம். அதனுடைய 6 வகைகள் பார்த்தோம். அதில் வேற்றுமை தொகை அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அதுலேயே என்னன்னு பார்த்துருக்கோன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதுக்கடுத்தது ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், வினைத்தொகைனா என்ன. இதுவும் வந்து இலக்கண குறிப்பில் அதிகபட்சமாக வினைத்தொகைகள் கண்டுபிடிப்பது எளிமையான ஒன்று தான். நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். பாருங்கள், ஆடு கொடி வளர் தமிழ். இத்தொடர்களில் ஆடு வளர் என்பவை வினை பகுதிகள். வினை அப்படின்னா என்ன? ஒரு செயலை குறிப்பது, தொழிலை குறிப்பது தான் வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஆடு கொடி, ஆடுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு செயல், வளர்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு செயல். அதனால தான் இது வினை பகுதிகள்னு சொல்கிறோம். இவை முறையே கொடி, தமிழ் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. காலத்தை காட்டாத ஒரு பெயரெச்சமாக இது தெரிகின்றது. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. இங்கு முக்காலத்தை உணர்த்திருக்கும் அந்த வினைத்தொகையில், ஆனால் இங்கு மறைந்து வந்திருக்கு. அதனால தான் தொகைன்னு சொல்கிறோம். வினை தொகைன்னு ஏன் சொல்கிறோன்னா அந்த செயலானது மறைந்து வந்திருக்கு. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஆடு வளர் அப்படின்ற ரெண்டு வினைப்பகுதிகளும் கொடி தமிழ் என்று சொல்லக்கூடிய பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரச்சங்களாக உள்ளன. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. அது காலம் காட்டக்கூடிய இடைநிலைகள் தான் இருந்தாலும் எப்படி வந்திருக்கு? மறைந்து வந்திருக்கு. தொக்கினா மறைஞ்சு வந்திருக்கு. மேலும் இவை முறையே ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி எனவும், வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி பொருள் தருகின்றன. ஆடிய கொடி அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே ஆடிடுச்சு, அந்த கொடிகள் காற்றிலே அசைந்து ஆடியது அப்படின்னு இறந்த காலத்தை உணர்த்தது. ஆடுகின்ற கொடி இப்போ ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற நிகழ்காலத்தை உணர்த்தது. ஆடும் கொடி அப்படின்னு சொல்லும்போது எதிர்காலத்தில் இன்னும் காற்று வீசினா அந்த கொடி ஆடும் அப்படின்ற எதிர்காலத்தை உணர்த்தது. மூன்று காலத்தையும் உணர்த்தி வருகின்றது. வளர்ந்த தமிழ் இது வந்து ஏற்கனவே முடிந்து போன காலகட்டத்தை உணர்த்தக்கூடியது. வளர்கின்ற தமிழ் அப்படின்னு சொல்லும்போது இது நிகழ்காலத்தை உணர்த்தக்கூடியது. வளரும் தமிழ் என்று சொல்லும்போது இது எதிர்காலத்தை உணர்த்தக்கூடியது. இந்த மாதிரி முக்காலத்திற்கும் பொருந்தும்படியாக பொருள் தருகிறது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆடு கொடியும் வளர்த்தமிழும். அதனால் இங்கு அந்த வினைப்பகுதிகள் காலத்தை காட்டாமல் இருக்கிற மாதிரி பெயரெச்சங்களாக அந்த காலம் காட்டக்கூடிய இடைநிலைகள் தொக்கி வரதுனாலையும் இதை வினைத்தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. வினைத்தொகை அப்படின்னா என்ன, அதனுடைய டெஃபனிஷன் பாருங்கள். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு மதிப்பெண் வினாவாக நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நன்னூல் நூற்பா ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. இதுவும் வந்து ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலம் கறந்த பெயரெச்சத்தை என்னன்னு சொல்லலாம்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். அந்த காலம் கறந்த பெயரெச்சம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம்தான் காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரக்கூடிய பெயரெச்சத்தை தான் வினைத்தொகைன்னு சொல்லுவோம் அப்படின்றதுக்கு அந்த நூற்பா நன்னூல் நூற்பாவிற்கு ஒரு விளக்கமாக அமைகின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் வேற்றுமை தொகையும் வினைத்தொகையும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்து பண்புத்தொகை அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வெண்ணிலவு, கருங்குவளை. இத்தொடர்களில் வெண்மை, கருமை என்னும் பண்புகள் நிலவு, குவளை என்னும் பெயர் சொற்களை தழுவி நிற்கின்றன. வெண்ணிலவு அப்படின்னு சொல்லும்போது வெண்மையான நிலவு, கருங்குவளைனா கருமை நிற குவளை அப்படின்னு சொல்லும் பொழுது வெண்மை, கருமை அப்படின்ற பண்புகள், குணங்கள் இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. இந்த ரெண்டு பண்புகளுமே எதனோட சேர்ந்து இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நிலவு, குவளை அப்படின்ற ஒரு பெயர் சொற்களை தாங்கி நிற்கு. ஆன, ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வெண்மையான நிலவு, கருமையாகிய குவளை என்னும் பொருள்களை தருகின்றன. இதை நல்லா கவனிக்கணும். இங்கே ரெண்டு விஷயங்கள் மறைந்து வருது. ஒன்று மை என்று சொல்லக்கூடிய ஒரு விகுதி, ரெண்டாவது ஆகிய என்று சொல்லக்கூடிய ஆன, ஆகிய என்று சொல்லக்கூடிய பண்பு உருபுகள் அதுவும் சேர்ந்து மறைஞ்சு வருது. அதனால தான் இதுக்கு பேர் பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வாறு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன, ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஃபனிஷன். இது அப்படியே வந்து ஒரு வினாவாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த மாதிரி வினாக்கள் கேட்பாங்க. அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. இவ்வாறு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன, ஆகிய என்னும் பண்புறுப்புகள் மறைந்து வருவது பண்பு தொகைன்னு சொல்கிறாங்க. இது நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பண்பு பெயர் அப்படின்னா இங்கு வெண்மை, கருமை என்பது பண்பு பெயர். அது தழுவி நிற்கும் பெயர் சொற்கள் நிலவு, குவளை. இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஆன, ஆகிய அப்படின்ற பண்புறுப்புகளும் மறைஞ்சு வந்திருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. பண்பு தொகையில் இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னா என்ன?
ரொம்ப முக்கியமான ஒன்று, பண்பு தொகையை நமக்கு தெரிஞ்சிடும். இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், இதில் ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று சிறப்பு பெயர் அப்படின்னு ஒன்று, ரெண்டாவது பொது பெயர் அப்படின்ற ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருந்தா அப்படின்னா எளிமையாக இரு பெயரொட்டு பண்பு தொகைகள் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பனை மரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இத்தொடரில் பனையாகிய மரம் என விரியும். மரம் என்பது பொது பெயர். மரம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு பெயர். ஏன்னா நிறைய மரங்கள் இருக்குது. மரம் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம சொல்லக்கூடியது. அதில் அந்த பனை என்பது மரங்களுள் ஒன்றனை குறிக்கும். பனை மரம் மட்டும்தான் இருக்கா? நிறைய மரங்கள் இருக்குது. வாழை மரம், தென்னை மரம் அப்படின்னு நிறைய மரங்கள் இருக்குது. இங்கே பனை மட்டும் சொல்லியிருக்கனால அது சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். மரம் என்பது பொது பெயர். இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க இடையில் ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வருவதை இரு பெயரொட்டு பண்பு தொகை என்பர். ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. அதாவது முதல்ல கண்டிப்பாக சிறப்பு பெயர் தான் வந்திருக்கும். ரெண்டாவதாக என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொது பெயர் வந்திருக்கும். ரெண்டுக்கும் நடுவில் ஆகிய அப்படின்ற பண்புருபு மறைஞ்சு வந்திருக்கும். அதுக்கு பேர் தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெயர் அப்படின்னு எடுத்துனா சிறப்பு பெயர், இன்னொரு பெயர் அப்படின்னு எடுத்துனா பொது பெயர். ரெண்டுமே மறைஞ்சு வந்திருக்கனால இது வந்து இதுக்கு நடுவில் பண்புருபு என்று சொல்லக்கூடிய அந்த ஆகிய அப்படின்ற சொல் மறைஞ்சு வந்திருக்கனால இதுக்கு பேர் தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். தாமரை பூ. தாமரை அப்படிங்கிறது சிறப்பு பெயர், பூ என்பது பொது பெயர். தாமரை ஆகிய பூ அப்படின்னு சொல்லும்போது ஆகிய அப்படின்ற பண்புறுப்பு இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வந்திருக்கனால இதுக்கு பேர் இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது உவமை தொகைனா என்ன? ரொம்ப முக்கியமான ஒன்று. மலர் விழி. இத்தொடர் மலர் போன்ற விழி என்ற பொருள் தருகிறது. மலர் மாதிரி விழி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மலர் அப்படிங்கிறது உவமைக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். விழி என்பது உவமேயம். இடையில் போன்ற என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், மலர் விழி அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கணும்னா மலர் போன்ற விழி அப்படின்னு பொருள் எடுத்துக்கணும். இங்கே மலர் என்பது உவமைக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். விழி என்பதுதான் உவமேயம். உவமேயம் என்றால் எதை நம்ம சொல்ல போகிறோமோ அந்த பொருள். அதுக்கடுத்து நடுவில் போன்ற அப்படின்ற ஓம உருவு மறைஞ்சு வந்திருக்கு. இவ்வாறு உவமைக்கும் உவமேயத்திற்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய உருபுகளுள் ஒன்று மறைந்து வருவது உவமை தொகை. ஓம உருபுகள் நிறைய இருக்குது. போல, புரைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன, இன்ன பிறவும் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் நிறைய ஓம உருபுகள் இருக்குது. அந்த ஓம உருபுகள் உவமைக்கும் உவமேயத்திற்கும் நடுவில் வந்துச்சுன்னா அது எப்படி வந்திருக்குன்னா மறைந்து வந்திருக்கும். அப்படி வரக்கூடியதுக்கு பேர் தான் உவமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு தேன் மொழி அப்படின்ற இன்னொரு சான்று சொல்லலாம். தேன் போன்ற மொழி. தேன் என்பது உவமை, மொழி என்பது உவமேயம், போன்ற அப்படிங்கிறது ஓம உருபு. அதனால் இது அந்த போன்ற என்று சொல்லக்கூடிய ஓம உருபு மறைஞ்சு வர்றதுனால இது உவமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கடுத்து பாருங்கள் உம்மை தொகை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கவனிச்சுக்கோங்க. இரவு பகல் தாய் தந்தை. இதை நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கலாம்? இரவும் பகலும் பொருள் எடுத்துக்கலாம், தாயும் தந்தையும் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். இரவும் பகலும் அப்படின்னு சொல்லும்போது உம் அப்படின்ற ஓசை நமக்கு வெளிப்படுது. தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்லும்போது உம் என்று சொல்லக்கூடிய ஓசை வெளிப்படுது. அந்த உம் என்று சொல்லக்கூடிய ஓசையானது இங்கே எப்படி வந்திருக்கு? இரவு பகல் தாய் தந்தை அப்படிங்கும்போது மறைஞ்சு வந்திருக்கு. இந்த உம் என்று சொல்லக்கூடிய ஓசையானது மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் உம்மை தொகை. இது பொதுவான விஷயம். நம்ம பாடப்பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இத்தொடர்கள் இரவும் பகலும் தாயும் தந்தையும் என விரிந்து பொருள் தருகின்றன. இதில் சொற்களின் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இரவும் பகலும் ரெண்டு சொல்லுக்குமே நடுவில் இரவும் அப்படின்னு சொல்லும்போது உம் அப்படின்ற ஓசை மறைஞ்சு வந்திருக்கு. கடைசியிலையும் உம் அப்படின்ற ஒரு இடைச்சொல் மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டு சொற்களில் இடையிலையும் இறுதியிலையும் உம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடைச்சொற்கள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அது கட்டாயமாக அது உம்மை தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். இது இன்னொரு எடுத்துக்காட்டு கபில பரணர் அப்படின்னு சொல்லும்போது கபிலரும் பரணரும் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். தாய் சேய் அப்படின்னு சொல்லும்போது தாயும் சேயும். இதெல்லாம் வந்து உம்மை தொகைக்கு உண்டான எடுத்துக்காட்டு. உம்மை தொகை மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதே உம் அப்படின்றத பயன்படுத்தி வரக்கூடிய எண்ணும்மை முற்றும்மை அப்படின்ற செய்திகள் இருக்குது. இங்கே பெட்டி செய்தியில் பாருங்கள், தெரிந்து தெளிவோம் பகுதியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது எண்ணும்மை. இப்போ அங்கே மறைஞ்சு வந்துச்சுன்னா உம் மறைஞ்சு வந்துச்சுன்னா உம்மை தொகை. அதுவே ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்பது வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதுக்கு பேர் எண்ணும்மை. நல்லா மனசில் பதிவு வச்சுக்கோங்க. இது நமக்கு குழப்புகின்ற மாதிரி இருக்காது. இதை நம்ம கான்செப்டை நல்லா தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா தவறுகளே ஏற்படாது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், எண்ணும்மைக்கு இரவும் பகலும், பசுவும் கன்றும். அதில் ரெண்டுலேயுமே பாருங்கள் உம் வெளிப்படையாக வந்திருக்கு.
மேலே பாருங்கள், உம்மை தொகையில் இரவு பகல், தாய் தந்தை, அதில் உம் மறைஞ்சு வந்திருக்கு. உம் மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் உம்மை தொகை. உம் வெளிப்படையாக ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் எண்ணுமை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம பாடப்பகுதியில் இல்லைனாலுமே தெரிஞ்சுக்கோங்க. முற்றும்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரே ஒரு சொல்ல மட்டும் உம் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதுக்கு பேர் முற்றுமை. அதுக்கு எடுத்துக்காட்டு யாரையும் அப்படிங்கிறத சான்றுகளாக சொல்லிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், அன்மொழி தொகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ரொம்ப எளிமையான ஒன்று. வினைத்தொகை, பண்புத்தொகை, வேற்றுமை தொகை, உம்மை தொகை, உவமை தொகை எல்லாமே எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அன்மொழி தொகை அப்படிங்கிறது நமக்கு புதுசாக இருக்கும். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க பாருங்கள். பொற்றொடி வந்தால், அந்த தொடி அப்படிங்கிறது வளையல் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என்று பொருள் தரும். பொற்றொடி, பொன் கூட்டல் தொடி அப்படின்னு எடுத்துக்கணும். பொன் அப்படின்னா என்ன பொருள்னா தங்கம், தொடி அப்படிங்கிறது வளையல், பொன்னாலாகிய வளையல் அணிந்து கொண்டு வந்தாள் அப்படின்னு பொருள் எடுத்துக்கணும். இத்தொடர் வந்தாள் என்னும் வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் என்னும் பொருள் தருகிறது. சாதாரணமாக ரெண்டே ரெண்டு சொல் தான் இருக்குது. என்னென்னு இருக்குது? பொற்றொடி வந்தாள் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் நம்ம அதை எப்படி பொருள் எடுத்துக்கணும்? பொன்னாலாகிய வளையல்களை அணிந்த பெண் வந்தாள் அப்படின்ற நீண்ட ஒரு பொருள் எடுத்துக்கணும். இந்த பொருளை பாருங்கள். ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அன்மொழி தொகைன்னு மட்டும் எழுதிடக்கூடாது. இதில் இந்த வேற்றுமை உருபுகள்லாம் கலந்து வரும். ஐ ஆள்கு இன்னது கண் என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உருபுகளும் கலந்து வரும். அதையும் நம்ம சேர்த்து எழுதணும். பொன்னால் ஆகிய, ஆள் அப்படிங்கும்போது மூன்றாம் வேற்றுமை உருபு அது மறந்து வந்திருக்கு. ஆகிய அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய பயனும் மறைஞ்சு வந்திருக்கு. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும். இங்கே அந்த பெண்ணை குறிக்கிறதுனால பெண் வந்தால் அப்படின்றத பெண்ணையும் சேர்த்து சொல்கிறதுனால அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதனுடைய இலக்கண குறிப்பு பொற்றொடி வந்தால் என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு சொல்லலாம். பொன்னால் ஆகிய மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இவ்வாறு வேற்றுமை 1, ரெண்டாவது வினை, வினைன செயல், பண்புன குணம், உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை. அதனால தான் பாருங்கள் அல் மொழி தொகை அப்படின்னு பொருள் எடுத்துக்கணும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை இதெல்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது சொற்கள் மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் அல் மொழி தொகை, அல்லாத மொழி தொகை அப்படின்ட்டு இங்கே சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த பதிவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, தொகைநிலை தொடர்னா என்ன? தொகைனா மறைந்து வரக்கூடியது. அந்த தொகைநிலை தொடர்கள் 6 வகையாக பிரிக்கலாம். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என்று சொல்லக்கூடிய 6 வகையான தொகைகள் பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இலக்கண குறிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் குறிப்புகள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. TNPSC போன்ற குரூப் எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொகாநிலை தொடர் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றி மாணவர்களே.